வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சாப்பாட்டு காணொலி என்று தான் சொல்லணும். எனக்கு பிடிச்சது.
அதான் அதான்.
இன்றைக்கு என்ன சமைக்க போகிறீங்க?
ம் இன்றைக்கு நாங்கள் கனவா பிரட்டல் தான் செய்ய போகிறோம். அதோட சேர்த்து கோதுமைமாக புட்டு வைக்க போகிறோம்.
கோதுமை புட்டண்டால் கணவாய்க்கு சொல்ல தேவையில்லை.
புட்டுண்டா நல்லா விருப்பம், அதான் எல்லாருக்கும் விருப்பம்.
யாருமே என்ன அதை விரும்பி சாப்பிடாதாக்கள் யாரும் இருக்க மாட்டேன். என்ன அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
உண்மையாக தான், உண்மையாக தான். அதோட நாங்கள் கனவா வந்து குழம்பு கறி வச்சு காட்டியிருக்கிறோம். இது வந்து பிரட்டல் தனியாகவே பிரட்டல் கறியாக வச்சு அதோட புட்டுமா வைக்க போகிறோம்.
ம்
எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. நான் செய்கிறது அதானதான்.
அது சொல்ல வார்த்தை இல்லை. இரண்டு அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்கும்.
ம் செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோமோ.
அது இன்றைக்கு எப்படி செய்கிறேன்னு தான் பார்ப்போம். என்ன அப்படியே தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
நாங்கள் கனவா எடுத்து வச்சிருக்கிறோம். வடிவா இனி நாங்கள் துப்புரவாக்கி வட்டி எடுக்க போகிறோம்.
ம்
என்ன பார்க்குறீங்க? இவர் சொல்கிறார் இந்த கூந்தல் வந்து எந்த தலைமுடியை விட கனவா இந்த கூந்தல் வந்து நீட்டாக இருக்கு.
நான் அப்படி சொல்லலை, இவ சும்மா சொல்கிறேன்.
உண்மையாக தான் சொல்கிறேன். நாங்கள் கனவா துப்புரவாக்கி எடுக்க போகிறோம் பாருங்க. முதல் வந்து நாங்கள் இப்படியே இதை இழுத்து எடுத்தாச்சு.
மேலால அந்த தோல் உரிஞ்சு கொண்டு வருதுண்ணா.
ஓ, தோல் உறிஞ்சு வருது. இதில் மை இருக்கும். மை வந்து விட்டுப்படாமல் இருந்தால் தான் நல்லது. நாங்கள் அதை கழிச்சு எடுத்து விடுறதுக்கு. சில பேர் தனியாக மைக்கறியும் வைக்கிறோம் கணவாயில்.
ஓ பார்த்துருக்குறேண்ணா.
ம் இந்த தோல் வந்து இந்த தோல் நாங்கள் உரிச்செடுக்கணும். அது தென்னை மரத்தில் உரிஞ்சு வேறு இப்படி சின்ன நான் கறி போட்டு இங்கே இங்கே பார்த்தீங்கண்டா, இங்கே எப்படி உரிஞ்சோன்னு வருது பார்த்தீங்கன்னா. இந்த தோலை நாங்கள் இப்படியே உரிச்சு எடுப்போம் பாருங்க. இங்கே இப்படி உரிக்க வேறும் அப்படியே தோல். இனி நாங்கள் இதை வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் குழம்பு கறி வைக்கிறோன்னு சொல்லி சொன்னால் இதை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுக்கலாம். அது வடிவாகவும் இருக்கும். அதை விட அது ஒரு வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும் அந்த ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுறாங்க.
ம்
இப்போ நாங்கள் இதை வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பிரட்டல் கறியாக தானே வைக்க போகிறோம். அப்போ நாங்கள் இதை வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். இப்படி துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம் பாருங்க.
புரட்சி வெட்டுற மாதிரின்னு சொல்கிறீங்க.
ம் பாருங்க, இப்படி இந்த தேங்காய் சொட்டி மாதிரி இருக்குது பாருங்க.
அப்படி தான் இருக்குது அந்த வெட்ட கறக்கறக்குன்னு சத்தம்.
ம் இது இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம்.
கணவாய் வெட்டி கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு தானே.
குடையெடுத்து வண்டியில் ஃபோன் வச்சு பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் கனவா வடிவா வட்டியெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா கனவா வட்டி கொண்டிருக்கே மழை வந்துட்டுது. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, புட்டு வந்து வைக்கிறது காட்ட இல்லாது இப்போ மழையும் பெய்து கொண்டிருக்கிறபடியாக இப்போ விட்டுட்டுது மழை. புட்டு வந்து உள்ளுக்கு நாங்கள் வச்சுட்டோம் வைக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் கனவா பிரட்டல் மட்டும் வெளியில் வச்சு செய்து காட்டுவோம்.
ம் அதுக்காக
மழை விட்டுட்டுது, இப்போ நாங்கள் வெளியில் வச்சு செய்து காட்டுவோம்.
அதுதான் அதுதான் அதுக்காக மழையையும் வந்து பிள்ளை சொல்லிடாது.
இப்போல்லாம் சொல்ல இல்லாது மழை காலம்தான்.
மழை வந்து நீ வந்து மழை காலம்தான், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இருந்தால் சரி ஏன்னா.
அதான் அதான் அதான். அதனால் கொஞ்சம் நினைஞ்சோடியாக சட்டை மாற்றியாச்சு.
அப்போ நாங்கள் வெளியில் இன்றைக்கு சமைப்போம் வேணா.
கனவா பிரட்டல் செய்வோம். ம்
ம் அதோட மாமியும் சேர்ந்து தான் சமைக்க போகிறான்.
ஓ மாமி இல்லை, அவ இதை செய்து வந்துட்டு தான் புட்டை வச்சு தாரான் சொல்லி சொல்கிறான்.
கனவா பிரட்டல் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய போயிடும்.
நான் புட்டு உள்ளுக்கா வச்சு தாரேன், நாங்கள் இதை செய்ய கொண்டு அதையெல்லாம் வடிவா ஒழுங்கு செய்து தாரான்.
ம் உண்மையிலேயே அந்த மழை பெய்தோன்னா நிலமெல்லாம் குளிர்ந்து ஒரு குளிர் இதொண்டு வருது, காத்தொண்டு.
குளிர்ந்தும் நல்லா குளிர்மையாக இருக்குது. அதான் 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 அதான்
பாருங்க, இப்படித்தான் வந்து அந்த அந்த காலத்துல எல்லாம் ஊதாங்குழலால் ஊதுவினோம்.
ஊதாங்குழல் வச்சு ஊதுறது.
அதுதான் அந்த ஊதாங்குழல். மாமி கையில் வச்சுக்கிறது தான் வந்து ஊதாங்குழல் என்று சொல்லுவினோம்.
ஊதாங்குழல்
அந்த புகையல் வந்து முகத்துக்கு அடிக்காமல்.
ஒரு பைப்பு பைப்பு சின்ன விட்டமுள்ள பைப்பு இருந்தா சரி, அதால ஊதினா காற்று வெளியில போனா சரி.
ஓ, ஊதாங்குழலோட நீங்கள் வேறு புல்லாங்குழல் நினச்சி விட்றாங்க. அது ஒரு சும்மா பைப் உண்டு.
அதான் அதான் காற்று உள்ளுக்கு போனா சரி.
ம் அந்த ஒரே இடத்துல காத்துள்ளுக்கு போய் படும்.
அம்மா எனக்கு அடுப்பெல்லாம் எரிச்சு தந்தபடியே எனக்கு அந்த கரைச்சல் இல்லை. அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. இந்த மண் சட்டியெலாம் இந்த கனவா பிரட்டல் செய்ய போகிறோம். அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடாறிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் விடுறோம். ஒரு பிரட்டல் கறி என்றபடியாக நாங்கள் பால் விட இல்லை, இதுக்கு நல்லா பிரட்டி தான் எடுக்க போகிறோம்.
அதை விட இந்த மழை பெய்து விட்டோன்னே இந்த இடத்துல இருந்து சமைக்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு, ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கிளியர்.
வித்தியாசம் இருக்கிறது. ஓ
அந்த கிளியராக இருக்குது. வீடியோலாம் சரியான கிளியராக இருக்குது.
அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. என்னன்னு சொல்லி சொன்னால் எனக்கு தெரிஞ்சது என்னன்னு சொன்னால் இந்த அடுப்பில் சமைக்கிறது வந்து மழை காலத்துலேயும் சுகம் மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
ஓ, இந்த மழைக்கெல்லாம் வச்சுட்டு சமைக்கலாம் பாருங்க.
வச்சுட்டு சமைக்கலாம்.
இப்போ மற்ற இடம் பண்ணால் மூளாது.
இப்போ நிலம் மூலாது வந்து அடுப்பு வந்து மூடுறது சரியான கஷ்டமாக இருக்கும்.
ம்
இது வந்து நிலம் ஈரமாக இருந்தாலும் கீழே அந்த இதுதானே மூடித்தானே இருக்குது அது.
அதால் வச்சு சமைக்கலாம்.
அப்போ அது அதில் வச்சு சமைக்கலாம்.
இனி வந்து எங்களோட இடமெல்லாம் பச்சை பசையிலண்டு வெத்து மேலே இருக்கா, எல்லா இடமும் வரும்.
பஸ் ரெண்டு வேற போதும். ம் நாங்கள் தாளிக்கிறதுக்காக கடுகும் பெருஞ்சீரகம் வெந்தயம் போடுவோம். நல்ல வடிவாக நல்லா கொதிச்சுட்டு என்ன நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
ம் கணவாயையும் நல்லா பிரட்டி விடுவோம். என்ன கணவாயம் பிரட்டி விடுவோம்.
ஓ கனவாயும் பிரட்டி விடுவோமோ. அதோட பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் எடுத்துருக்கிறோம். கருவேப்பிலையும் அதையும் போடுவோம். இதையும் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம் நாங்கள். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நல்ல பொன்னிறமாக வரும் வரைக்கும் நாங்கள் வதக்கினா சரி. எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும். பார்த்திங்கன்னா அதோட நாங்கள் வெட்டி கழுவி வச்சிருக்கிற கணவாயும் சேர்ப்போம். கணவாயை நல்லா வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம் நாங்கள்.
கணவாயை போட்டு பிரட்டே தான் பாசம் பெறுது.
ம் இப்போ பார்க்க சட்டி காணாத மாதிரி இருக்கும்.
ஓ
இப்போ வந்து அப்படியெல்லாம் கனவா அப்படி நல்லா அவிஞ்சு கொண்டு வேற அளவாக வந்துடும் எங்களுக்கு. இந்த கனவா வந்து இன்னொன்று தண்ணி விடும். அப்போ அந்த தண்ணியிலேயே எங்களுக்கு அவிஞ்சு வந்துடும் அது.
ம் ஆமாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இதோட சேர்த்து இந்த கனவா கறிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம் அப்படியே.
இனி நாங்கள் அப்படியே நல்லா அவியட்டுக்கு மூடி விடுவோம் அப்படியே. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்க இப்படி இருக்குன்னு தண்ணி வந்துருக்குது பார்த்தீங்களா.
ஓ, இவ்வளோ தண்ணி வந்திருக்குண்ணே.
மற்றது அவிஞ்சு வாத்திடுது. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் தான் அவிஞ்சிருக்கும் நாங்கள் அவிய விட்டு.
நல்ல வாசம் கொண்டு வருது.
ஆனால் பாருங்க இங்கே அப்படி குறைஞ்சிட்டு பாருங்க, நம்ம சட்டிக்காக தான் பாருங்க இங்கே எப்படி இருக்கு.
குறைஞ்சிட்டு என்ன என்ன ஒரு என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க? நான் எதை மட்டும் சாப்பிட்றேன்னு யோசிக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, முதல் போடைக்க ஃபுல்லாக இருந்ததல்லோ. இப்போ அவிஞ்சு நல்லா பாருங்க, கணவாயம் அப்படி இந்த சுருண்டு கொண்டு வந்துட்டு பாருங்க இங்கே அவிஞ்சு இன்னொரு கொஞ்சம் அவிஞ்சா காணும் எங்களுக்கு.
ம், பத்திட்டு.
நாங்கள் அப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். தண்ணி கொஞ்சம் எங்களுக்கு வத்திட்டு முதல் இருந்ததிலும் பார்க்க என்ன. இப்போ நாங்கள் இந்த கறிக்கு தேவையான அளவு தூள் சேர்க்க போகிறோம்.
ம்.
மிளகாய்த்தூள் நல்ல வாசமாக இருக்கு என்ன தூள்
ஓ, இது முந்த நாள் தானே அரைச்ச நீங்கள்?
அரைச்சது தானே
உண்மையிலே
நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம் நாங்கள். ஆனால் இந்த கறிக்கு வந்து பிரட்டலைன்னபடியாக நாங்கள் தேங்காய் பால் கொஞ்சமும் சேர்க்க இல்லை. இந்த தண்ணியிலேயே அப்படி அவிஞ்சு பிரண்டு கொண்டு வருங்க. இனி நாங்கள் அப்படியே மூடி விடுவோம். நாங்கள் இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி வாசம் அடிக்குதானே,
வா, உண்மையாக தான் நல்ல பிரட்டல் வாசம் கொண்டு வருது.
வாசனை வாசமும் அடிக்குது. அதை விட நல்லா பிட்டாண்டு கொண்டு வந்துட்டு வேறுங்க.
ம்,
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் நச்சீரகம் உள்ளி மிளகாய் எல்லாம் சேர்த்து இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக பிரட்டுவோம். இப்போ நல்ல வாசம், இன்னும் வாசம் வரும் வேறு.
உண்மையாக தான்.
பிரட்டல் கறியட்டபடியாக நாங்கள் வந்து பழப்புளி விட தேவையில்லை. நாங்கள் தேசிக்காய் புளி வந்து இறக்கி போட்டு விடலாம். இது ஒரு
எங்கட எங்கட அப்பா சொன்ன மாதிரி தரம் ஒன்று வேற. அப்பா நல்ல சாப்பாடுடா தரம் ஒன்று வேற.
அப்பா அப்படித்தான் சொல்லுவாரோ.
அதை மாதிரி தரம் உண்டு.
ஏ அதை விட இனி நாங்கள் தணலில் விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு தணலில் இருந்தால் காணும். இனி இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க. எங்களுக்கு என்ன கனவா வந்து எங்களுக்கு
விராக்கு அடிக்குது எனக்கு.
பிறக்கடிக்குதே பாருங்க. எங்களுக்கு கனவா பிரட்டல் வந்து ரெடி ஆயிட்டு. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்கு என்ன. இனி நாங்கள் இறக்குவோம். இறக்கி போட்டு தேசிக்காய் புளி போடுவோம். எங்களுக்கு கனவா பிரட்டல் வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ தேசிக்காய் புளி ஒரு பாதி விட்டால் காணும் எங்களுக்கு. நாங்கள் ஒரு பாதி தேசி புளி போடுவோம்.
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். பாருங்க எப்படி இருக்கு. இந்த தேசி புளி வந்து எல்லா இடமும் பிரளத்தக்கனையாக நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ரைட், இனி நாங்கள் புட்டோட சாப்பிடுவோம். என்ன எப்படி இருக்கு?
ஓ, அவ்வளோ உண்மையாக என்ன சொல்கிறது.
கன நேரமாக ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, இப்போ சாப்பிட தான் போகிறீங்க. சாப்பிட்டு பார்ப்போம் இனி என்ன.
ஓ,
ம் இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
இங்க பாருங்க, குழல் புட்டு வந்து இருக்குது.
குழல் புட்டு, அதுவும் கோதுமைமா குழல் புட்டு. இங்கே சுட சுட கனவா பிரட்டு
இது வந்து புட்டும் சுடோனும் கணவாய் பிரட்டலும் லைட்டாக சுட்டு கொண்டு இருக்கணும்.
சுடணும்.
அப்போ தான் மழையும் பெய்யோடு.
மழையும் பெய்யணும் அப்படியா?
பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
அப்படி இருக்கேன்டா. சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
உண்மையிலே தான்
கனவா பிரட்டல்
இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்ததுக்கு எனக்கு. அதை விட அந்த கணவாய் வந்து கடலில் உள்ள மீன் இனங்கள் அதுகள் எல்லாம் நல்ல சுவையானது உண்டு.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சொல்ல முடியல, அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது.
இல்லை அதோட மழை கிளைமேட்டுக்கும்
ம் பிரட்டல் அப்படி ஒரு சுவை உண்மையாக. அதுவும் வெள்ளை புட்டுக்கும் இந்த பிரட்டலுக்கும் நினைச்சும் பார்க்க இயலாது.
நல்லா இருக்கு. ஏன்னா நாங்கள் வெள்ளை புட்டு வச்சு கன நாளும் அதை விட ஏன்னா
நிறைய நாள் உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கணவாய் பிரட்டல் செய்து சாப்பிட்டு பாருங்க.
ம்
ஒரு என்ன சொல்கிற, நினைச்சாலே ஆசையாக இருக்கும், அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்கும்.
ஓகே,
அப்படி ஒரு கணவாய் பிரட்டல்.
அதை சொல்ல இல்லாமல் இருக்குண்டா.
ம் நல்ல சுவை.
ம்
எப்படி இருக்கும் உங்களுக்கு?
நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த பிரட்டலுக்கு நாங்கள் தேசிக்காய் புளி விட்ட மாட்டோம். அது நல்ல நல்ல கணக்காக இருக்குது பாருங்க தேசிக்காய் புளி விட்டால்.
ம் உண்மையிலே தான் அருமையான பிரட்டல் உண்டு.
ம் குழம்பு கறின்னு சொன்னால் பழப்புளி விடலாம். நீங்கள் குழம்பா வைக்கிறேன்டா தேங்காய் பால் சேர்க்கிறேன்னு சொன்னால் நீங்கள் பழப்புளி விடலாம். தேங்காய் பால் சேர்க்காமல் நாங்கள் சும்மா அப்படி பிரட்டிக்கிறது கேட்க தேசி புளி விடுறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அப்போ நீங்களும் வந்து இதே மாதிரி உண்மையிலேயே ஒரு கால் முடிஞ்சால் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
சரி சாப்பிட்டு பாருங்க.
அதுவும் கனவாய் பிரட்டி வெள்ளை புட்டோடு சாப்பிடணும் என்ன, அப்போ தான் அதோட சுவை வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ம் வித்தியாசமாக இருக்கும்.
அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிப்போமா?
முடிச்சுக்கலாம்
அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கலாம்.
நன்றி.